இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர மீண்டும் ஒரு எம்எல்ஏ கடிதம். புதுச்சேரி அரசியலில் தொடரும் பரபரப்பு. கடல் அலையில் சிக்கி ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவன் பலி. போலீசார் எச்சரிக்கை மீறி குளித்ததால் சோகம். இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் சார்பில் குறைதீர்ப்பு கூட்டம். 6 லட்சம் மதிப்பிலான செல்போன்கள் மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைப்பு. புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர மேலும் ஒரு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சட்டப்பேரவை செயலரிடம் மனு அளித்துள்ளனர். புதுச்சேரி சட்டப்பேரவை தலைவராக பாஜக கட்சியை சேர்ந்த செல்வம் உள்ளார். இவர் மீது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி வந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு உருளையன்பேட்டை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கிற குப்புசாமி சபாநாயகர் மீது சட்டப்பேரவையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி சட்டப்பேரவை செயலர் தயாளனிடம் மனு அளித்திருந்தார். இந்த நிலையில் பாஜகவிற்கு ஆதரவளிக்கும் திருபுவனை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நேற்று சட்டப்பேரவை செயலர் தயாளனிடம் சட்டப்பேரவை தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி மேலும் ஒரு மனு அளித்துள்ளார். தற்போது வரை 2 சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவை தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி மனு அளித்திருக்கின்ற நிலையில் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பாஜகவை சார்ந்த சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர மனு அளித்திருப்பது புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்று அதிருப்தி எம்எல்ஏக்களும் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர மனு அளிக்க உள்ளதாகவும் கூடுதல் தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் காலை முதல் கடல் சீற்றமாக காணப்பட்ட நிலையில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க வேண்டாம் என போலீசார் எச்சரித்து வந்த நிலையில் போலீசார் எச்சரிக்கையை மீறி கடலில் குளித்த ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவர் அலையில் சிக்கி மாயமானார். அவரை கடலோர காவல் படையினர் மற்றும் மீனவர்கள் தேடி வருகின்றனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரி கடல் காலை முதல் சீற்றமாக காணப்பட்டது. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க வேண்டாம் என போலீசார் எச்சரித்தனர். மேலும் காலை முதல் கடற்கரை பகுதியில் ரோந்து சென்ற போலீசார் கடலில் குளித்தவர்களை எச்சரிக்கை செய்து வெளியேற்றி வந்தனர். இந்த நிலையில் போலீசாரின் எச்சரிக்கையை மீறி புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் 5 பேர் கடலில் இறங்கி குளித்தனர். இவர்களில் வினித் ரெட்டி என்ற மாணவன் அலையில் சிக்கி மாயமானார். இதுகுறித்து அவரது நண்பர்கள் கொடுத்த தகவலின்படி கடலோர காவல் படையினர் மற்றும் மீனவர்கள் அலையில் சிக்கி மாயமான மாணவரை தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி இணையவழி காவல் நிலைய குறைதீர்ப்பு கூட்டத்தில் 66 லட்சம் பணம் மற்றும் 6 லட்சம் மதிப்பிலான செல்போன்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் தலைமையில் பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 60க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளை தெரிவித்ததோடு தாங்கள் கொடுத்த புகார் சம்பந்தமாக எடுத்த நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்தனர். மேலும் கடந்த மாதம் இணையவழி மோசடியில் நடைபெற்ற 65,82,000 ரூபாய் பணத்தை மீட்டதோடு அதனை நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களின் வங்கி கணக்கிற்கு செலுத்துவதற்கு நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அது மட்டுமின்றி பொதுமக்கள் தவறவிட்ட 6 லட்சம் மதிப்பிலான 32 செல்போன்களை கண்டுபிடித்து உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பிரபல எத்திக்கல் ஹேக்கர் தங்கராஜ் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு பொதுமக்கள் இணைய வழி மோசடியில் எவ்வாறு ஏமாற்றப்படுகிறார்கள், அதிலிருந்து தப்பிக்க என்ன வழிகள் என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிறப்புரையாற்றினார். மேலும் விரைந்து நடவடிக்கை எடுத்து பணம் மற்றும் செல்போனை மீட்டுக் கொடுத்த ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி உள்ளிட்ட சைபர் கிரைம் போலீசாரை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை வாகன போக்குவரத்து நெரிசலால் ஸ்தம்பிக்கும் அபாயம். விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலை விரிசல் அடைந்த திருவண்டார்கோவில் மற்றும் மதகடிப்பட்டு மேம்பால இணைப்பு சாலையில் பொக்லைன் மூலம் புதிய சாலையை தோண்டி பராமரிப்பு பணி நடைபெறுவதால் மேம்பாலத்தின் வழியே வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வாகனங்கள் முற்றிலும் ஸ்தம்பிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலையில் விழுப்புரத்தில் தொடங்கி எம்மன் குப்பம் வரை 90% பணிகள் நிறைவடைந்தது. ஆனால் கண்டமங்கலம் ரயில்வே மேம்பால இறுதிக்கட்ட பணிக்காக புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டு வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டது. இதனால் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், வாகன ஓட்டிகள் 8 மாதங்களாக கடும் அவதிக்குள்ளாயினர். ரயில்வே மேம்பால பணியை விரைந்து முடிக்காததை கண்டித்து பொதுமக்கள், சமூக அமைப்பினர் மற்றும் அரசியல் கட்சியினர் பல கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு வழியாக கடந்த தீபாவளிக்கு முன்பு கண்டமங்கலம் ரயில்வே மேம்பாலத்திற்கு தெற்கே உள்ள இருவழி சாலையில் வாகன போக்குவரத்து தொடங்கியது. இதனால் அனைத்து தரப்பினரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இந்த நிலையில் திருவண்டார்கோவில் மேம்பாலத்தின் இணைப்பு சாலை உள்வாங்கி விரிசல் அடைந்தது. இதனையடுத்து கடந்த 7ஆம் தேதி பாலத்தின் வலது பக்க இணைப்பு சாலை ராட்சச பொக்லைன் மூலம் தோண்டி சீரமைக்கும் பணி தொடங்கியது. இதனால் பாலத்தின் வலது பக்க சாலையில் வாகன போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டு புதுச்சேரி செல்லும் வாகனங்கள் சர்வீஸ் சாலை வழியே திருப்பிவிடப்பட்டது. குறுகிய சர்வீஸ் சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. இந்த நிலையில் மேம்பாலத்திற்கு தெற்கே உள்ள இணைப்பு சாலையும் தோண்டி சீரமைக்க நேற்று மேம்பாலத்தின் வழியே முற்றிலும் போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டதால் நேற்று காலை முதல் திருவண்டார்கோவில் மேம்பால சர்வீஸ் சாலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அவதியுற்றனர். மேம்பாலத்தின் ஒரு வழி பாதையில் சீரமைப்பு பணி முடிந்த பின்னர் பாலத்தின் இரண்டாவது வழிசாலையில் பராமரிப்பு பணியை தொடங்கினால் போக்குவரத்து நெரிசலை தவிர்த்திருக்க முடியும். இது ஒரு புறம் இருக்க, தினமும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் மதகடிப்பட்டு 4 முனை சந்திப்பில் மேம்பாலத்தின் தெற்கு பகுதி இணைப்பு சாலை பராமரிப்பு பணிக்காக நேற்று காலை பொக்லைன் மூலம் கான்கிரீட் இணைப்பு சாலை தோண்டும் பணி தொடங்கியுள்ளது.
இதனால் மதகடிப்பட்டு மேம்பாலத்தின் இருவழி சாலையில் வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேரமும் வாகன போக்குவரத்து நிறைந்த புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் தேசிய நெடுஞ்சாலை ஆணைய அதிகாரிகள் மற்றும் 4 வழி சாலை பணியை மேற்கொண்டு வரும் TPL நிறுவன அதிகாரிகளின் அலட்சியத்தாலும் சாலையை பயன்படுத்தும் பல்லாயிரக்கணக்கான வாகன ஓட்டிகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், பொதுமக்களின் நலனை கருத்தில் கொள்ளாத அடாவடியான போக்காலும் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி ஸ்தம்பிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி புதுச்சேரியில் அரசு பள்ளி மாணவர்கள் ஒன்றிணைந்து காகிதங்களை கொண்டு 12 அடி உயரமுள்ள கிறிஸ்துமஸ் மரம் மற்றும் 4 அடி உயரம் கொண்ட கிறிஸ்துமஸ் தாத்தாவை உருவாக்கியுள்ளது அனைவரையும் கவர்ந்து வருகின்றது. புதுச்சேரி காராமணிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ளது ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி. இப்பள்ளியில் பணியாற்றும் நுண்கலை ஆசிரியர் கிருஷ்ணன் வழிகாட்டுதலின்படி அப்பள்ளியில் உள்ள மாணவர்கள் தென்னை மட்டை, தென்னை குடுவை, பயன்படுத்தப்படாத பொருட்களை கொண்டு சிற்பங்களை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி எளிதில் மக்கும் காகித பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் பழைய காகிதங்களை கொண்டு 12 அடி உயரத்தில் கிறிஸ்துமஸ் மரத்தை வடிவமைத்துள்ளனர். இதற்காக 20 கிலோ பழைய காகிதங்களை அவர்கள் பயன்படுத்தி உள்ளனர். இதேபோல் 4 அடி உயரமுள்ள கிறிஸ்துமஸ் தாத்தாவின் சிலையையும் அவர்கள் உருவாக்கியுள்ளனர். மாணவர்களின் இந்த படைப்பை அப்பள்ளியில் பயிலும் மற்ற மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என பலர் பார்த்து செல்கின்றனர். புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்ட நிலையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் கடலில் இறங்கிய சுற்றுலா பயணிகளை போலீசார் வெளியேற்றி வருகின்றனர். ஒடிசா மாநிலம் அருகே வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியுள்ளது. இது ஒடிசா மாநிலம் கோபால்பூரின் அருகே 640 கிலோமீட்டர் தொலைவிலும் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் தெற்கே 450 கிலோமீட்டர் தூரத்தில் வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் நேற்று 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்ட நிலையில் புதுவை கடல் கடுமையான சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் கடல் அலைகள் ஆர்ப்பரித்து வந்து சுமார் 5 அடி வரை எழும்புகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளை கடற்கரை மணல் பரப்பில் இறங்குவதற்கும் குளிப்பதற்கும் போலீசார் தடை விதித்துள்ளனர். மேலும் பழைய துறைமுக பகுதியில் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டு பேரிகார்டுகளை அமைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். வார இறுதி நாட்களான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் கடற்கரைக்கு வந்தனர். அவர்கள் ஆபத்தை உணராமல் கடலில் இறங்கி குளிப்பதும் செல்பி மற்றும் புகைப்படம் எடுத்து வருகின்றனர். அவர்களை போலீசார் வானிலை எச்சரிக்கை கூறி வெளியேற்றி வருகின்றனர். நாடாளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சேதராப்பட்டு பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டு உருவ பொம்மையை எரித்ததால் காவல்துறையினர் 100க்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர். நாடாளுமன்றத்தில் புரட்சியாளர் சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களை அவதூறாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர்.
இதில் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி சேதராப்பட்டில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தொகுதி செயலாளர் இளந்தமிழன் தலைமையில் சாலை மறியல் மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரித்து பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க கோரியும் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அமைச்சரவையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று முழக்கங்களிட்டு சாலை மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். மறியல் போராட்டத்தில் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் பெரு அரிமா தமிழன், தலைமை நிலைய செயலாளர் செல்வநந்தன், கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் ஆதவன், தலைமை அலுவலக செயலாளர் எழில்மாறன், தேர்தல் பணிக்குழு மாநில துணை செயலாளர் வாகை அரசு, தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பு சாரா மாநில செயலாளர் செந்தில்குமார், ஓவியர் அணி மாநில செயலாளர் சந்தோஷ்குமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் தங்க கதிர்வேல், தொண்டரணி நிதி செயலாளர் ஈழத்தமிழன், தொகுதி செயலாளர்கள் தமிழ்வளவன், சிவசங்கர், ஈழவளவன், பாக்கியராஜ், அதியமான், கோவிந்தராஜ், லட்சியராஜ், இளங்கோ, ரமேஷ், அருள், புரட்சி வளவன், முருகையன், வழக்கறிஞர் செந்தமிழ், விஜி வீரப்பன், துத்திப்பட்டு தூயவன், பாத்திமா மற்றும் விடுதலை சிறுத்தை தோழர்கள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். சேலஞ்ச் என்டர்டைன்மெண்ட் சார்பில் பறவைகள் மற்றும் விலங்குகள் உலக கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் சேலஞ்ச் என்டர்டைன்மெண்ட் சார்பில் பறவைகள் மற்றும் விலங்குகள் உலக கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. பாப்ஸ்கோ மைதானத்தில் நடைபெற்று வரும் இக்கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். கண்காட்சியில் குழந்தைகளை கவரக்கூடிய பறவைகள், பல்வேறு விலங்குகள் மற்றும் சோட்டாபீம், டோரா புஜி உள்ளிட்ட கார்ட்டூன்கள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் குழந்தைகளுக்கான பல்வேறு விளையாட்டுகள், பொழுதுபோக்கு அம்சங்கள் மற்றும் பல்வேறு உணவு ஸ்டால்கள் ஆகியவையும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது.
WFL financial services மற்றும் பெட்டிட் செமினார் பள்ளி இணைந்து நடத்திய திருக்குறள் போட்டியின் வெற்றியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். WFL financial service நிறுவனர் மணி நிகழ்வில் பங்கேற்று மாணவர்களின் திறமையை பாராட்டினார். மேலும் பெட்டிட் செமினார் பள்ளியின் முதல்வர் தேவதாஸ் மற்றும் துணை முதல்வர் சின்னப்பன் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மாணவர்களும் பெற்றோர்களும் WFL financial service நடத்திய திருக்குறள் போட்டியில் ஆர்வமுடன் பங்கேற்று மகிழ்ச்சி அடைந்தனர். இதுபோன்ற நிகழ்வுகள் எங்களின் பாரம்பரியத்தையும் அறிவியல் கலைகளையும் வளர்க்கும் முயற்சியாக அமைந்துள்ளன என்று அனைவரும் பாராட்டினார்கள். Puducherry Christie Institute of Technology கல்லூரியில் 4ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள கிறிஸ்டி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியில் 4ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் சேர்மன் மற்றும் மேலாண் இயக்குநர் டாக்டர் சாம்பால் தலைமை தாங்கினார். கல்லூரியின் இயக்குநர் குமரவேல் வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் விஜயகுமார் வரவேற்புரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் பசுமை ஆற்றல் தொழில்நுட்பத்தின் டீன் பேராசிரியர் டாக்டர் ஐதர் அலி கலந்து கொண்டு பொறியியல் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் விருந்தினராக கிறிஸ்து பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் சிவகுமார் மற்றும் பில்லாபாங் உயர்நிலைப் பள்ளியின் முதல்வர் டாக்டர் ஆரோக்கியராஜ் ஆகியோர் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு குறித்த விழிப்புணர்வு ஆலோசனை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் டீன் டாக்டர் மாரியப்பன் நன்றியுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சாம்பால் கல்வி குழுமத்தின் அங்கம் வகிக்கும் கல்லூரி முதல்வர்கள், பள்ளி முதல்வர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், கல்லூரி ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். கதிர்காமம் ஆனந்தா நகரில் சாமிய சரணம் ஐயப்பா குழுக்களின் ஐயப்ப சாமிக்கு படி பூஜை நடைபெற்றது. புதுவை மாநிலம் கதிர்காமத்தில் உள்ள சுவாமியே சரணம் ஐயப்பா குழுக்கள் ஆண்டுதோறும் மாலை அணிந்து சபரிமலை யாத்திரைக்கு சென்று வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டு சபரிமலைக்கு செல்வதற்கு முன்பு அக்குழுக்களின் 3ஆம் ஆண்டு படிபூஜை கதிர்காமம் ஆனந்தா நகரில் உள்ள ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோவிலில் நேற்று நடைபெற்றது. குழுக்களின் குருசாமி செல்லப்பா தலைமையில் நடைபெற்ற படிபூஜையில் குழுவின் தலைவர் மனு, பொருளாளர் வேல்முருகன், பொதுச் செயலாளர் மோகன், செயலாளர் சதீஷ்குமார், மூத்த உறுப்பினர்கள் வெங்கட், தனிகா மற்றும் குழுக்களில் உள்ள அனைத்து ஐயப்ப பக்தர்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கோவில் குருக்கள் நந்தீஸ்வரன் மற்றும் நாகலிங்கம் ஆகியோர்கள் ஐயப்ப சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் கலச பூஜை செய்து சரண கோஷம் பாடி ஐயப்பனை வழிபட்டனர். பின்பு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சாய் சில்க்ஸ் கலாமந்திர் தனது 65வது கிளையை புதுச்சேரியில் இன்று தொடங்கியுள்ளது. புதுச்சேரியில் முதல் முறையாக அண்ணா சாலையில் மகாலட்சுமி சில்க்ஸ் என்ற பெயரில் தொடங்கியுள்ளது. தருமை ஆதீனம் 27ஆம் குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலா மாசிலாமணி தேவகி ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் தொடங்கி வைத்தார். பனாரசி, பட்டோலா, கோட்டா, காஞ்சிபுரம், பைத்தானி, ஆர்கன்சா மற்றும் குப்படம் போன்ற பல்வேறு வகையான புடவைகள் உள்ளிட்ட உயர்தர தயாரிப்புகள் இடம்பெற்றுள்ளது. முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்க.
எல்லா விதமான கலெக்ஷன்ஸு நம்மக்கிட்ட இங்கே நீங்கள் அவைலபிள் இருக்குது. நீங்கள் நேராக வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
எங்களோட ஸ்டோர் வந்து அண்ணா சாலையில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட ஆதரவை எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நன்றி.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர மீண்டும் ஒரு எம்எல்ஏ கடிதம். புதுச்சேரி அரசியலில் தொடரும் பரபரப்பு. கடல் அலையில் சிக்கி ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவன் பலி. போலீசார் எச்சரிக்கை மீறி குளித்ததால் சோகம். இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் சார்பில் குறைதீர்ப்பு கூட்டம். 6 லட்சம் மதிப்பிலான செல்போன்கள் மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.